2 வாரமாக என்னால் வீடியோஸு சரியாக யூடியூப்பில் போட முடியல. காரணம் என்னென்னா, பாப்பாவுக்கு பல்வலி அதிகமாகிடுச்சு. 6 மாதம் முன்னாடி Tamil Nadu government dental hospital fort கோட்டையில் இருக்கிற அரசு பல் மருத்துவமனையில் வேர் சிகிச்சை பண்ணியிருந்தோம். ரூட் கெனல் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கு பிறகு இப்போது மறுபடியும் வலின்னு அழ ஆரம்பிச்சிட்டா. குழந்தைக்கு கவனிக்கிறதுக்கே நேரம் சரியாக இருக்குது. ஹாஸ்பிட்டலுக்கு காலையில் 7 மணிக்கு கிளம்புனா சாயங்காலம் 4 மணி ஆகிடுது. வீட்டுக்கு வந்து மற்ற வேலையை செய்கிறதுக்கு தான் நேரம் சரியாக இருக்குது. யூடியூப்பில் வீடியோஸு அப்லோட் பண்ண முடியல. ட்ரீட்மெண்ட் எல்லாமே முடிச்சுட்டு தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் பக்கத்துலேயே இருந்தது. நிறைய பேர் அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸோடு வந்துட்டுருந்தாங்க. எனக்கும் ஆசையாக இருந்துச்சு. நான் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேன். ஒரு நாள் நிச்சயமாக நான் அப்பாயின்மெண்ட் லெட்டர் என் கையில் கிடைக்குன்ற ஒரு நம்பிக்கையோடு.